டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நமக்கு நம்பி கொடுத்திருக்கின்ற கடமைகளை நம்மால் இயன்றவரை ஆண்டவர் தருகிற பலத்தோடு கூட நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றும் பொழுது ஆண்டவர் ஜெயத்தை தருகிறார். அதைத்தான் நீதிமொழிகள் 21:31 அடிக்கடி தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு நாம் இந்த வசனத்தை சொல்லுவோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அவருடைய தேர்வு காலம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையே ஒரு தேர்வு எழுதுகிற சூழ்நிலையில் தான் அமைந்திருக்கிறது. நாளைய தினத்தில் என்ன நடக்குமோ என்று அறியாதபடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் ஆண்டவர் நம்மை நம்பி கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நிறைவேற்றுவது நம்முடைய கடமை. ஆனால் அதை வாய்க்க பண்ணுகிறவர் ஆண்டவர். நேற்றைய தினத்திலே கூட தேர்தல் முதல் கட்டம் முடிந்திருக்கிறது. நம்முடைய உரிமைகளை செலுத்தியிருக்கிறோம், கடமைகளை செய்திருக்கிறோம். ஆனால் ஜெயத்தை தருகிறவர் ஆண்டவர். யாருக்கு ஜெயத்தை கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. எஸ்தர் புத்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யூதர்கள் ஆண்டவர் தங்களுக்கு செய்த காரியங்களை, வெற்றியை பண்டிகையாய் கொண்டாடுவது வழக்கம். அது அவர் அந்த ஜென்ரேஷனோடு மறந்து போய் விடாதபடி தொடர்ந்து தன்னுடைய பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் தலைமுறைகளும் இந்த ஆண்டவர் ஜெயத்தை தருகிறவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், அவர் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும், விசுவாசத்திலே வளர வேண்டும் என்பதற்காக பண்டிகைகளை கொண்டாடும் பொழுது கடந்த கால சரித்திரங்களை வாசிப்பது வழக்கம். அதைத்தான் இந்த பூரிம் என்கிற பண்டிகையை அந்த எஸ்தர் நாட்களிலே, குறிப்பாக அந்த அகஸ்வேரு ராஜாவின் அந்த ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளிலே யூதர்கள் காக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து, சட்டங்களை ஆண்டவர் மாற்றி ஜெயத்தை கொடுத்ததை நினைவு கூர்ந்து பூரிம் என்கிற பண்டிகை கொண்டாடுகிறார்கள். ஒருவேளை இது இன்றைக்கு கிறிஸ்தவ பண்டிகை அல்ல, ஆனாலும் யூதர்கள் முதல் முதலாக ரட்சிப்பை அவர்கள் மூலமாக ஆண்டவர் அருளினதினாலே அவர்கள் தான் முதல் மிஷினரிகள்னு சொல்லலாம். அவர்களை மறந்து போய்விடக்கூடாது. அவர்கள் செய்கின்ற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நினைவு கூற வேண்டும். என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவர் தங்களுக்கு செய்த அற்புதமான காரியங்களை தலைமுறைகளுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய பெற்றோர்கள் எப்படி இருந்தாங்க, ஆண்டவர் எப்படி அவர்களை ஆசீர்வதித்தார், எப்படி அவர்கள் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வந்தாங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை வசதியாக இருக்குன்னா அவங்களுடைய பாடுகள் என்ன இருந்துச்சு, எப்படி உண்மையாய் கர்த்தருக்கு செயல்பட்டார்கள், ஜெபத்தில் எப்படி வேரூன்றினார்கள், வேதத்தில் எப்படி கீழ்ப்படிந்து நடந்தார்கள், எல்லாவற்றிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள் என்கிற அந்த அனுபவங்களை நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லும் பொழுது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். இல்லைட்டா இன்றைக்கி நம்முடைய அடுத்த தலைமுறைகள்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் மிகவும் குறைவுபட்டிருக்கிறார்கள்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன? ஆண்டவர் அறிவதற்கு அதுதான் ஆதாரம். அந்த பயம் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம்னா சத்துரு எளிதாக நம்மை மேற்கொண்டு விடுவான். ஆகையாலே ஆண்டவர் நமக்கு ஒரு கடனாக கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு செய்ததை நம்முடைய தலைமுறைக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்பது நம்ம மேல் விழுந்த கடமை, கடன் என்று சொல்லி எஸ்தர் புத்தகத்தில் வாசிக்கிறோம். 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், இந்த நாட்கள் எல்லா தலைமுறைகளிலும் வம்சங்களிலும் தேசங்களிலும் ஊர்களிலும் நினைவு கூறப்பட வேண்டும், ஆசரிக்கப்பட வேண்டும் என்பதையும், இந்த பூரிம் என்னும் பண்டிகை நாட்கள் யூதருக்குள்ளே தவறி போகாமலும் அவைகளை நினைவு கூறுதல் தங்கள் சந்ததியாருக்குள்ளே ஒளிந்து போகாமலும் இருக்க வேண்டும் என்பதையும், தங்கள் மேலும் தங்கள் சந்ததியார் மேலும் தங்கள் மார்க்கத்தில் அமையப் போகிற யாவர் மேலும் கடனாக நியமித்து கொண்டார்கள். ஜெயம் தருகிறவர் ஆண்டவர் என்பதை உலகுக்கு சொல்வது நம்முடைய கடன். நாம் பெற்ற வெற்றியின் அனுபவங்களை உலகத்தாரும் பெற்றுக்கொள்ளணும். தலைமுறையும் அறிந்து கொண்டு வெற்றிக்கு காரணர் யாருன்னா நான் இல்லை, ஆண்டவராகிய கர்த்தர் என்பதை உயர்த்தி கொண்டாடுவதற்கு, அவரை மகிமை சேர்ப்பதற்கு கர்த்தர் தாமே இந்த நாளையும் நமக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார். அந்த நினைவோடு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், அவருடைய நாமத்தை புகழ்ந்து போற்றுவோம். கர்த்தர் தாமே தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையாக நடத்துவாராக. ஆமேன்.